Hi friends, welcome back to REVAS WORLD. இன்றைக்கி நம்ம REVAS WORLDில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டாவுக்கு செய்யக்கூடிய ஒரு salna recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், chicken salna. ஸோ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது சால்னா செய்கிறதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கோங்க. அப்புறம் பட்டை லவங்கம் எடுத்துட்டு கொஞ்சம் ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, காஞ்ச மிளகா, ஒரு பிரியாணி இலை, கசகசா, தேங்காய், முந்திரி பருப்பு, இதெல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போறோம்னா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மற்ற எல்லா பொருட்களையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். காரம் வந்து நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் மிளகா வத்தலை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட மிளகா வத்தல் கம்மியாக இருந்துச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் மிளகா தூளும் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறனால நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு கலர் நல்லா வரணும் அப்படின்னா அந்த காஷ்மீரி மிளகா வத்தல் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மற்ற எல்லா பொருட்களையுமே சேர்த்துட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக அந்த சூடு ஏறினா போதும். அந்த வாசனை வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காவை நீங்கள் துருவி சேர்க்கறதா இருந்தாலும் துருவி சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். 2 பத்த தேங்காய் கண்டிப்பாக வேணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் துருவின தேங்காவாக இருந்தால் ஒரு 1/4 கப் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் ரொம்ப வறுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பை நம்ம வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் லாஸ்ட்டாக வந்து முந்திரி பருப்பை அந்த சூட்டில் மட்டும்தான் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். ஸோ அந்த ஹீட்டில் இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு இது வந்து வறுபடணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான். இது இப்போ வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம சால்னா செய்கிறதுக்காக எந்த பாத்திரம் வேணுமோ அந்த பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, பட்டை லவங்கம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வர டைமில் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சேர்த்துருக்கேன். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வறுபடட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பேக்கெட்டில் உள்ளது தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் நான் அப்படி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேருங்க, கரெக்டாக வந்து உங்களுக்கு இருக்கும்.
இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே சேர்க்கும் போது அந்த கலர் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால நான் எண்ணெயிலே சேர்த்துருக்கேன். இப்போ உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிளகா வத்தல் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால இதில் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எவரெஸ்ட் திக்காலால் மசாலா. ஸோ அதனால் இது வந்து காரம் நல்லாவே இருக்கும். அதனால நான் பார்த்துட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன மசாலா வந்து யூஸ் பண்ணுறீங்களோ மிளகாத்தூள், அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வரணும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம இது வந்து நல்லா பெரட்டி விட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் அந்த சிக்கனில் உள்ள தண்ணி ஃபுல்லாக வரும். அதே மாதிரி அந்த மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனுக்குள்ளே நல்லா போகும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த சாப்பிட்றதுக்கும் சரி அந்த சால்னாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஜீரகத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அதே அளவுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் நம்ம தக்காளி சேர்க்கலை. ஸோ இந்த டைமில் நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 தக்காளி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 2 தக்காளி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மறுபடியும் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுருங்க. ஏன்னா இப்போ தக்காளியில் உள்ள தண்ணி உங்களுக்கு அந்த சிக்கனில் உள்ள தண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே உங்களுக்கு போதும். இப்போதைக்கு உடனே தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் பாதி அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் புதினாவும் ரெண்டுமே நான் அதில் வந்து ஒன்றாவே கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ரெண்டையுமே ஒன்றா வச்சு கட் பண்ணிட்டேன். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது சால்னாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நான் மூடி போட்டு வச்சுருக்கேன் அந்த உப்பு சேர்த்ததுனால. அப்புறமா நம்ம இதில் தண்ணி வந்து சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது சால்னாவுக்கு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பேஸ்டெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, சப்போஸ் நமக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அப்போ கூட ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கூட நீங்கள் ஊற்றிட்டு ஒரு சொம்பு தண்ணி சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவு கூட நீங்கள் இப்போ இதை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த டைமில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் உப்பு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டை வந்து சேர்த்தோம் அப்படிங்கிறதோட முதல்ல நம்ம இந்த மாதிரி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம் வரும்போது தான் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணணும்.
இப்போ அரைச்ச பேஸ்ட் ஊற்றுனதுக்கப்புறமா தண்ணி உங்களுக்கு பார்த்துக்கோங்க, எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு திடமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. சால்னா அப்படிங்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி நான் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். ஸோ அதனால் நான் மறுபடியும் ஒரு மூடி போட்டு வச்சுட்டு இது நல்லா கொதிச்சு அந்த மேலே அந்த எண்ணெய் தெளிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைமுக்கு முன்னாடி கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி இலையை மறுபடியும் நான் கொஞ்சமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான chicken salna வந்து ரெடி. உங்களுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் வந்து கண்டிப்பாகவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.